முடிவுகளின் இறுதியில் மிகுந்த வலியோடு வலியுறுத்தி கூறிய புரட்சியாளர் அம்பேத்கரின் சொற்களை எடுத்து கையாண்டிருக்கிறார்கள் உயர் உச்ச நெறிய அறமன்ற நடுவர்கள் என்பதை கூறி நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே தான் என்பதை கூறி கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளைகளை தான் நாங்கள் மிகுந்த வலிகளோடு, நிறைந்த வலிகளோடு, நெஞ்சம் நிறைந்த வலிகளோடு இங்கு போராட்ட களத்திலே ஆண்களும் பெண்களும் வயதானவர்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் என குழுமி எங்களின் கருத்து, எங்களின் கோரிக்கை உங்களின் செவிகளை துளைக்காதா, உங்களின் செவிகளை வந்தடையாதா, எங்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படாதா, எங்களின் உயிர் பாதுகாக்கப்படாதா எனும் ஓர் அவாவோடு இங்கே கத்தி கொண்டிருக்கின்றோம், உரிமை கொண்டிருக்கின்றோம், பேசிக் கொண்டிருக்கின்றோம் தோழர்களே.
சார் வீடியோ ஃபுல்லாக எடுத்துருவா, கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக எடுத்துருவா, கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறோம். வீடியோ ஃபுல்லாக எடுத்துருவா, கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக எடுக்கிறோம். இது லைவ் இல்லை, வீடியோ எடுக்கிறேன். இல்லை, வீடியோ எடுக்க சொன்னார்.
ஆகவே தமிழக அரசு ஏதோ ஏழைகள் அங்கே என்ன நடந்தாலும் கேட்பதற்கு எவனும் இல்லை, உழைப்பாளிகள் அங்கே எதை செய்தாலும் தட்டி கேட்பதற்கு எவனும் இல்லை, காவல்துறை வந்தால் ஓடி ஒளிந்து கொள்வார்கள், பயந்து நடுங்கிக் கொள்வார்கள் என்று எண்ணி விடாமல் இந்த எளிய மக்களின் கோரிக்கையை மிகுந்த கனிவோடு பரிசீலனை செய்து அந்த உயரழுத்த பதினோராயிரம் பனிரெண்டாயிரம் வோல்டேஜ் கொண்ட அந்த உயர் அழுத்த மின்கம்பங்களை அகற்றி மக்களின் உயிர்களை பாதுகாக்கும், உடைமைகளை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையோடு இங்கு பேசிக்கொண்டு இருக்கின்றோம்.
இதை ஃபுல்லாக எடுத்துருவோம்.
அடுத்ததாக அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேசுவதற்கு தமிழ் தேசிய மக்கள் உழைவார் உழைப்பாளர் விடுதலை கழகத்தின் பொறுப்பாளர் தோழர் காஞ்சனா அவர்களை அழைக்கிறோம்.
விட்டு வடம்
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் மக்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் உல ம தமிழ் தேசிய மக்கள் உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகம் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு ஆளுக்கு எடு, நான் அடுத்து நான் எடுக்கிறேன். கை வலிக்குது எனக்கு. இதை வச்சு இது நல்லா க்ளீனாக இருக்கும். எனக்காக
சட்ட விதிமுறைகளை மீறி பல மை மைல் தொலைவிற்கு அப்பாலிருந்து தொட்டனம்பட்டி ஊர் வழியாக உயர் மின்னழுத்த கம்பத்தை தனியார் தொ- தொழிற்சாலைக்கு கொண்டு செல்வதை தடுத்து நிறுத்த வேண்டி ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ரோட்டில் நிற்காதீங்க.
ஒரு தனியார் நிறுவனத்தின் தனிநபர் லாபத்திற்காக மக்களின் ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வை சீர்குலைக்கும் வகையில் அஹ், செயல்பாடுகள் பார்க்கையில் இது மக்களுக்கான அரசா என்றால் இல்லை.
இப்படி வாங்க, தள்ளி தள்ளி என்ன
மக்கள் மக்களுக்கான அரசு அரசு இல்லை. சாதாரணமாக மக்கள் குடியிருப்புகளிலும் சரி கடைகளிலும் சரி பயன்படுத்தப்படும் மின் அஹ், உயர் மின்னழுத்தம் அஹ், மிக குறைவாகவே பயன்படுத்தப்படுகிறது. இருநூத்தி முப்பது வாட்ஸ் முதல் நானூத்தி நாற்பது வாட்ஸ் வரை தான் பயன்படுத்தப்படுகிறது.
இங்கிட்டு வா, வண்டி போகணும், பஸ்ஸு போகுது, இங்கிட்டு வா, ஓரமா வா, ஓரமா வா.
ஆனால் இங்கே தொட்டனம்பட்டி கிராமத்தில் ஹெச்டி, அதாவது ஹை டென்ஷன் உயர் மின்னழுத்தம் மின்னழுத்த கம்பி என்பது அதிக மின்னழுத்தத்தை கொண்டுள்ளது. இது உயர் மனு- மின்னழுத்தம் என்பது பதினோரு கிலோ வாட்ஸ் முதல் அறுபத்தி ஆறு கிலோ வாட்ஸ் வரை ஆஹ், மி- மின்னழுத்தத்தை கொண்டதாகும். ஆனால் இந்த தொட்டனம்பட்டி கிராமத்திலே ஆஹ், உயர் மின்னழுத்தம் பன்னிரெண்டாயிரம் ப- பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உயர் மின்னழுத்தம் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த இந்த இணைப்பு எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால் தொழிற்சாலை பகுதிகள் மற்றும் துணை மின் நிலையங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. துணை மின் நிலையங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதாவது பெரிய நுகர்வோர் பயன்பாட்டிற்காகவும் தொழில் தொழில்துறை அமைக்கவும் விநியோக மின்மாற்றிகள் அமைக்கவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இந்த கஷ்டி அணை அமைப்புகள் தொட்டனம்பட்டி கிராமத்திலே கம்பங்களை ஊன்றும் போது எந்த அறிவிப்பும் செய்யாமல் எந்த ஒரு உயிர் பாதுகாப்பும் அமைக்கும் வகையில் கம்பங்களை நடவில்லை. அதை தவிர்த்திருக்க வேண்டும். காரணம், மழைக்காலங்களிலும் சரி பனிக்காலங்களிலும் சரி இந்த உயர் மின்னழுத்த மின் இணைப்பை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் ரத்- ஆம், மின் அழுத்த கசிவு மற்றும் அஹ், மின் கசிவு கதிர்வீச்சு ஏற்பட்டு மக்களுக்கு ம- மக்களுக்கு உயிர் வாழ்வை சிதைக்கின்ற வகையில் உள்ளது. மேலும் அஹ், புற்றுநோய் ஏற்படக்கூட வாய்ப்பு வாய்ப்பு உள்ளது. தொழிற்சாலைக்கு அருகிலேயே மின் இணைப்பு வடமதுரைக்கு எல்- எல்- எல்லைக்கு உட்பட்டது, வாரிய மின்சார வாரியத்திற்கு உட்பட்டது. ஆனால் அங்கிருந்து மின் இணைப்புகள் எடுத்துச் செல்லவில்லை. பல மைல் தொலைவில் உள்ள தொட்டனம்பட்டி கிராமம் வழியாக எடுத்து செல் கொண்டு சென்றிருக்கிறார்கள். காரணம் என்ன காரணம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் அரசிற்கும் மின் வாரியத்திற்கும் கடமை. தொழிற்பணி துவக்கியதிலிருந்தே மக்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் செய்யவில்லை. அது மட்டுமில்லாமல் அரசு மின் வாரிய வாரிய ஊழியர்களும் இதில் சேர்ந்து இந்த வேலையை நடத்தியிருக்கிறார்கள். ஊர் பொதுமக்கள் ஊரில் இல்லாத போது காவல்துறையின் அனுமதியோடு அவர்கள் வந்து அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அதை மீறி கேட்ட பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்களை மிரட்டி அச்சுறுத்தி பணியை தொ- மீண்டும் தொடர்ந்தார்கள். எனவே உயிர் பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டு மின் வாரியம் மாற்று வழியில் உயிர் சேதம் உருவாகாத வகையிலும் தொட்டனம்பட்டி கிராமம் ஊர் வழியாக மின் அழுத்த கம்பங்களை அகற்றி மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டங்கள் என்ன இருந்தாலும், சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்கள் சரியாக இல்லை என்றால் இந்த ஜனநாயகம், இந்த சனநாயகம் சீர்குலைந்து சின்னாபின்னமாகும் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கரின் வழி நிறைந்த வார்த்தைகளை உங்களின் வழக்கில், தமிழக அரசின் வழக்கில் கடந்த சில நாட்களுக்கு முன்னால் உச்சநீதி அறமன்ற நடுவர்கள் சுட்டி காட்டியுள்ளார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, ஏற்கனவே அந்த தொட்டன்பட்டி ப தொட்டம்பட்டி தொட்டனம்பட்டி பகுதியிலே விவசாயத்திற்காக கொண்டு செல்கின்ற மின் அழுத்த கம்பிகளை உரிய பாதுகாப்பின்றி கொண்டு சென்றதால் வயலுக்கு மாடு பற்றி கொண்டு போன ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார். அது சாதாரண இருநூத்தி முப்பது வோல்டேஜ் கொண்ட மின்னழுத்தம். ஆனால் இப்போது நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டுவதோ பதினோராயிரம் முதல் பனிரெண்டாயிரம் வரையான உயர் அழுத்த மின் அழுத்தம்.